Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. அதாவது வாழைத்தண்டு வச்சு இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் சூப் ஸ்டைலில் வந்து வாழைத்தண்டு சூப் வந்து செய்ய போகிறோம். அதே டேஸ்ட்டில் அதே பக்குவத்தில் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வாழைத்தண்டு சூப் வந்து எப்படி செய்யலான்றது பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு குக்கர் ஒன்று நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த குக்கரில் தான் இன்றைக்கி வந்து இந்த பொருட்களெல்லாம் போட்டு நான் வந்து வேக வச்சு எடுக்க போகிறேங்க. அது என்னென்ன பொருட்கள்னு சொல்லிவிட்டு நான் இப்போ இதில் சேர்க்கும் போது உங்களுக்கு தெரியும், நான் சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து நான் வந்து நல்லா வாழைத்தண்டு வந்து நார் எடுத்து நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த குக்கரில் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஃபுல்லாக நாரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து 20 சின்ன வெங்காயத்தை இதோடு சேர்த்து நம்ம செய்கிறதுனால நம்மளோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். 2 தக்காளி பழமாக வந்து எடுத்திருக்கேன். இப்போ பூண்டு பார்த்திங்கன்னா குட்டி பூண்டு வந்து உரித்து ஒரு முழுமையான பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் வந்து ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது ரெண்டுத்தையும் சேர்க்கறதுனால நம்மளோட சூப்பு பார்த்திங்கன்னா பயங்கர அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த ஸ்டைலில் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம கலருக்காக சளி பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இதில் 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் 5 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு பொருள் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பொருளை வந்து கூட குறைச்சி சேர்த்துட்டு நீங்கள் சூப்பு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு நாம் குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு 2-3 விசில் விட்டு நல்லா எடுத்துக்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த தண்டு வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ எல்லா பொருட்களையும் வந்து நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோங்க. இப்போ வேக வச்ச இந்த தண்டை வந்துட்டு நாம் தண்டு தனியாக, அதாவது இதில் இருக்கிற தண்ணி தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து வடிகட்டி ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக இதெல்லாத்தையும் வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வடித்து வச்ச இந்த வாழைத்தண்டு தண்ணியை வந்து தனியாக வச்சுக்கலாம். இந்த வேக வச்சு தண்டை எடுத்து நம்ம தனியாக இப்போ அரைக்க போகிறோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து செய்கிறதுனால நமக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அவசியம் இல்லை, தேவைப்படாது. இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். பயப்படாமல் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை வந்து வாழைத்தண்டு தண்ணியை வந்து தனியாக வச்சுட்டு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம வடித்து வச்ச இந்த வாழைத்தண்டை வந்து இந்த மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா திக்கான ஒரு சூப் வந்து கிடைக்கும். இந்த டேஸ்ட் வந்து அப்படியே குறையாமல் இருக்குங்க. இந்த ஸ்டைலில் வந்து செஞ்சு பாருங்கள். இது நம்ம கடைகளில் கிடைக்கிற அந்த பக்குவத்தில் அப்படியே கிடைக்கும். இது ஒரு முறை நாங்கள் திருவண்ணாமலையில் போயிட்டு நாங்கள் குடிச்சிருக்கோம் வாழைத்தண்டு சூப்பு. அந்த பக்குவத்தில் அங்கே கேட்டு செஞ்ச முறைப்படி தாங்க இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட சொல்லி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் வந்து தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து வந்து கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அரை துண்டு இஞ்சி, ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி இதோடு சேர்த்துட்டு நல்லா பொரித்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்குற அளவுக்கு நாம் வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த சோம்பு சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கறி மட்டன் சூப்பு செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன் அந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து குடிக்கும்போது நமக்கு கடிப்படும் போது சூப்பராக இருக்கும். இந்த தண்டில் இருக்கிற தண்ணி போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம வதக்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச அந்த வாழைத்தண்டு விழுதை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நாம் அப்படியே சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சூப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மழை காலத்துக்கு ரொம்பவே இதமாக இருக்கும். அதாவது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக அந்த மிக்சிங் பவுலில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அந்த விழுதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சூப்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடைகளில் கிடைக்கிற அந்த பக்குவத்தில் அந்த டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி வந்து நாம் வந்து வீட்டில் வந்து செஞ்சு உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம வெறுமையாகவும் குடிக்கலாம், இல்லை சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து சால்ட் சேர்த்துடலாங்க. வேக வைக்கும் போது நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், இருந்தாலும் பத்தலை, அதனால் கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக வந்து கரம் மசாலா வந்து சேர்க்க போகிறோம். அதாவது நமக்கு அந்த மட்டன் சூப் ஸ்டைலில் அந்த ஃப்ளேவரில் வந்து கிடைக்கணும் இல்லையா, அதனால் வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். கடைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த சூப்பு குடிக்கும் போது மசாலா வாடை வருங்க. அதாவது இந்த ஒரு கரம் மசாலா வந்து ரொவோண்டு கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழைத்தண்டு சூப்பு வந்து மட்டன் சூப்பாக மாறிடுங்க. அதாவது வெஜ்ஜி அண்டு நான்வெஜ்ஜாக மாறிடுங்க. நீங்கள் இந்த பக்குவத்தில் வந்து இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள் மறக்காமல். இப்போ வாழைத்தண்டு தண்ணியை வந்து நம்ம வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, இதோட சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா கூட தேவைன்னா இதோட ஊற்றி நம்ம கொதிக்க வச்சோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக யூனாக வந்துடும். இப்போ இந்த பவுலில் கொஞ்சமாக வந்து தண்ணி கலந்துட்டு நான் வந்து ஊற்றிக்க போகிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்கவே போகிறது இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க, லைவாக தான் காமிச்சிட்ருக்கேன். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நாம் வந்து அரைச்சிருக்கோம். அந்த விழுதே நமக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சோம் அப்படின்னா கெட்டியாக இருங்க. இப்போ கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். அந்த கொத்தமல்லி வந்து சேர்க்கறதுனால நம்மளோட சூப் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பிரமாதமாக நல்லா வாசனையாக இருக்கும் குடிக்கும்போதே. சூப்பு அப்படின்னாலே மிளகு சீரகம், அதாவது இந்த மல்லித்தலை தாங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா நம்மளோட சூப்பு வந்து நல்லா திக்காயிடும்.
நம்ம ஏற்கனவே வந்து வதக்கி வச்சுருக்கோம் அந்த தண்டை. இருந்தாலும் நம்ம வந்து அந்த கரம் மசாலாலாம் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சோம் அப்படின்னா நமக்கு திக்காகவும் ஆகிடும், அந்த மசாலாவோட வாடையும் போயிருங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சூப்பு வந்து நமக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சுட்டு. இப்போ இருந்தாலும் உங்களுக்காக நான் வந்து இந்த தண்டை வந்து எடுத்து நசுக்கி காமிக்க போகிறேன். நல்லாவே சாஃப்டாக வெந்திருக்கு. இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்டை வந்து நல்லா இப்படி அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராகவே வெந்து வந்திருக்குங்க. நீங்களும் பாருங்கள். இப்போ நமக்கு வந்து சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு காரசாரமாக இருக்கணும் இல்லையா, அதனால் நான் வந்து 1 டீஸ்பூன் வந்து மிளகு வந்து சேர்த்துக்கிட்டுங்க. மிளகு தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா 1.5 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா சளிக்கு நல்லா இதமாக இருக்கும், நல்லா மழைக்கு வந்து குடிக்க நல்லா இதமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ இந்த சூப்பு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நான் சேர்க்கலை, அப்படியே தான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மிக்சிங் பவுலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பச்சை மிளகா வந்து முழுசாக சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகாய் இந்த கொத்தமல்லி இந்த இதோட அந்த சூட்டோடு இதில் வந்து ஊற்றினோம் அப்படின்னா அந்த பச்சை மிளகாயும் அந்த கொத்தமல்லியும் அந்த வாசனைக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த பச்சை மிளகாய் வந்து இந்த சூட்லேயே வந்து நல்லா புழுங்கி, அதாவது ஒரு சாஃப்டாயிரும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பச்சை மிளகாவோட வாடையும் அந்த கொத்தமல்லியோட வாசனையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம குடிக்கிறதுக்கும் நல்லா சுவையாக இருக்குங்க. நீங்கள் கீரி போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கோங்க, காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் நான் கீரியெலாம் போடலை, நான் முழு பச்சை மிளகாய் அப்படியே போட்டுட்டேன் அந்த சூட்டோட. இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக எடுத்து ஊற்றுறோம் பாருங்கள். இது வந்து கடைகளில் கிடைக்கிற அந்த பக்குவத்தில் அந்த ஸ்டைலில் அந்த சுவையில் அப்படியே சூப்பராக மாறாத நான் கேட்டு செஞ்சு இந்த வாழைத்தண்டு சூப்பு தாங்க. மறக்காமல் நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சூப்பு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். இப்போ இந்த நமக்கு வந்து வாழைத்தண்டு சூப்பு வந்து ரெடி ஆயிருச்சு. செம சுவையில் அட்டகாசமாக இருக்குது. அடேங்கப்பா, இதுதாங்க சூப்புன்னு சொல்லுவேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டு சூப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.